இந்த உலகத்தை நம் இறைவனின் புனித ஒளியால் நிரப்ப வேண்டும். யார் அந்த ஒளியை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் வாழ தகுதியற்றவர் ஆவர்.
இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
கர்நாடக மாநிலத்தில் ஜாதி மற்றும் மத அடையாளங்களை கடந்து காதல் திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் படுகொலை செய்யப்படும் சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்துள்ளன. அதை தடுக்க தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் மகாதேவப்பா ஆகியோர் முதல்வர் சித்தராமையாவிடம் கோரிக்கை விடுத்தனர். அதை ஏற்று இதற்கான தனிச்சட்ட மசோதாவை தயாரிக்க முதல்வர் உத்தரவிட்ட நிலையில் மசோதா இப்போது முழுமையாக தயாராகியுள்ளது. இந்த சட்ட மசோதாவின்படி 18 வயதான பெண்ணும் 21 வயதான ஆணும் தங்களின் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்ள முழு உரிமை உள்ளது. ஜாதி, மதம், மொழி அல்லது ஊரின் பெயரால் அவர்களை தடுப்பதோ, தாக்குவதோ அல்லது கொலை செய்வதோ பெரும் குற்றமாக கருதப்படும். குறிப்பாக உயிருடன் இருப்பவர்களுக்கு இறுதிச் சடங்கு செய்வது, மன ரீதியாக தொல்லை கொடுப்பது, மிரட்டுவது மற்றும் குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வைப்பது போன்ற செயல்களும் இனி சட்டப்படி குற்றமாகும். ஆணவ கொலை அல்லது அது சார்ந்த குற்றங்களில் ஈடுபடுபவருக்கு 5 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க இந்த மசோதா பரிந்துரைக்கிறது. மேலும் 1 லட்சம் ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். காதலர்கள் அல்லது தம்பதிகள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அடுத்த 6 மணி நேரத்திற்குள் மாவட்ட நிர்வாகம் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பது இந்த சட்டத்தின் மிக முக்கியமான அம்சமாகும்.